Ayyanar Thunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியனையே பார்த்தா நிலாவுக்கு ஒரு வீடு வாடகைக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இவ்வளவு உண்மையும் தெரிஞ்சதும் பார்த்தா சேரன் கிட்ட பார்த்தா பாண்டியன் மன்னிப்பு கேட்கிறாரு. அண்ணன் என்னை மன்னிச்சிருன்னு, உன்னை பத்தி ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன், நீ ஏதோ சோழனை அவங்களையும் பிரிக்கிறேன்லாம் நினைச்சிட்டேன் தெரியுமா, இப்படி ஒரு விஷயம் எனக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை பத்தி அப்படி தப்பாவே நினைச்சுக்கிற மாட்டேன், அதனாலதான் உன்கிட்ட நான் பேசாம கூட இருந்தேன், இப்படி ஒரு கேவலமான புத்தியில இருக்கேன்லாம் உன்னை பார்த்து கேட்டுட்டேனே, என்னை மன்னிச்சிருனே, எல்லா உண்மையும் தெரிஞ்சு எப்படி இப்படி பொறுமையா இருந்த, நான் உன்கிட்ட பேசும்போது உன்னை கேட்கும் போது உன்னை திட்டும் போது எதுவுமே சொல்லாம எப்படி எவ்வளவு பொறுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கல, பரவாயில்ல விடுற அப்படின்னு சொல்லிட்டு என் சேரன் சொல்றாரு. இல்லன்னு என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பாண்டியன் சொல்லவும் சரிடா விடுடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தா பல்லவன் தேம்பி தேம்பி அழுகவும், டே பல்லவா ஏன்டா அப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் பாண்டியனும் பார்த்தா சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு நான் என்னென்னமோ நினைச்சேன் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வாழ வந்திருக்காங்க, நம்ம அண்ணனோட ஒய்ஃப் இவங்க, நம்ம அண்ணி காலம் முழுக்க இந்த வீட்டில தான் இருக்க போறாங்கன்னு நினைச்சு எவ்வளவோ கனவு கண்டுட்டேன் தெரியுமா. எனக்கு வீட்டுல இப்ப எல்லாத்தையும் நான் உங்க கூட தான் நல்லா ஃப்ரீயா ஷேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, இப்ப அதுவுமே உண்மையிலே நினைக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமானே அப்படின்னு சொல்லி பல்லவன் பேசிக்கிட்டு இருக்காரு. சரிடா பல்லவா விடு, இங்க பாரு பல்லவா, நான் உன்கிட்ட இப்ப சொல்றேன், நீ எல்லாத்துக்கும் மனசை தயாரா வச்சுக்கிறணும், நிலா எப்ப வேணாலும் நம்ம வீட்டை விட்டு போயிருவாங்க, நீ இதை ஏத்துக்குத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் சொல்லையில சரினே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் சொல்லிடுறாரு. மறுநாள் காலையில பார்த்தா இங்க பல்லவன் காலேஜ் கிளம்பிக்கிட்டு இருக்காரு, பாண்டியனும் வேலை கிளம்பிக்கிட்டு இருக்காரு. யாருமே பார்த்தா நிலா கூட முகம் கொடுத்து பேசவே மாட்டேங்கிறாங்க. இங்க நிலா பல்லவன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பல்லவன் பார்த்தா அண்ணே நான் காலேஜ் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்க பாண்டியனும் பார்த்தா நிலா முகத்தை கூட பார்க்காம வேலை கிளம்பிடுறாரு. எல்லாரும் நிலா கிட்ட வேண்டா வெறுப்பாவே நடந்துக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சேரன் கிட்ட போய் நிலா கேக்குறாங்க, என்னன்னே என்கிட்ட யாருமே ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க, பல்லவன் எப்பயும் நல்லா என்கிட்ட பேசுவான், என்கிட்ட ஏன் இப்படி பேசாம உங்ககிட்ட மட்டும் காலேஜ் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கல, அது ஒன்றும் இல்லப்பா, இவ்வளவு நாள் வரைய இந்த உண்மை தெரியாத அவங்களுக்கு, நீ சோழனுடைய மனைவி அப்படின்னு நினைச்சு உன்கிட்ட அண்ணி அப்படின்னு சொல்லி உரிமை எடுத்து பல்லவனும் பேசிக்கிட்டு இருந்தா, பாண்டியன் சொல்லவே வேணாம், உன்கிட்ட பேசலைனாலும் ஓரளவு ஏதோ உன்கிட்ட முகம் கொடுத்துக்கிட்டாவது இருந்தான், இப்ப எதுவுமே உண்மை இல்ல, நீ ஒரு போலி அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுமே அதை அவங்களால ஏத்துக்கிற முடியலப்பா, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் போக போக அவங்கள ஏத்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் சொல்லையில நான் என்னன்னே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, நீ ஒன்னும் பண்ணலப்பா, இது அவங்களால ஏத்துக்கிற முடியல, இப்ப எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால நான் ஏத்துக்கிட்டு பொறுமையா அமைதியா இருந்தேன், ஆனா அவங்க ரெண்டு பேரும் அப்படி கிடையாதுலப்பா, பல்லவன் சொல்லவே வேணாம், இத்தனை நாள் உன்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்து அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரொம்ப உரிமையா பாசமா இருந்துகிட்டு இருந்தான், ஆனா இப்ப நீ அப்படி கிடையாது, நீ எப்ப வேணாலும் இந்த வீட்டை விட்டு போயிருவ அப்படின்னு அவன் மனசால அவனால ஏத்துக்கிற முடியல, அதுக்கு பழகுறதுக்காண்டி கூட அவன் இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லையில இங்க நிலாவுக்கு பார்த்தா மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. அப்பதான் பார்த்தா பாண்டியன் வந்துட்டு சேரன் கிட்ட சொல்றாரு, அவங்களுக்கு நான் ஒரு வீடு வாடகைக்கு பார்த்திருக்கேன், அந்த வீடை வந்து அவங்கள பார்க்க சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும் நிலா பார்த்தா ஏன்னு அதை அவர் என்கிட்ட சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, இங்க பாருனே, அவங்க யாரோ அவங்களுக்கு ஒரு வீடு பார்த்துருக்கேன், அவங்க இந்த வீட்டில் இருக்கணும் எந்த அவசியமும் கிடையாது, அதனால அவங்களுக்கு ஒரு வீடு பார்த்துருக்கேன், நீ வந்து அவங்கள கூட்டிட்டு வந்தாலும் சரி இல்லை அவங்களே வந்து பார்த்தாலும் சரி இந்த அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தா சேரன் கிட்ட கொடுக்கவும் இதை பார்த்தா நிலா வாங்கிக்கிட்டு இங்கேருந்து போவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சோழன் வராரு. சோழன் கிட்ட பார்த்தா சேரன் சொல்றாரு, இந்த மாதிரி பாண்டியன் நிலாவுக்கு வீடு வாடகைக்கு பார்த்துருக்கேன்னு கேட்டதும் சோழனுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. என்ன நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் கேட்கவும், ஆமாடா பாண்டியன் இப்பதான் வந்தான், வீட்டு அட்ரஸ் வேற கொடுத்துட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. ஏனே இவன் இந்த தேவையில்லாத வேலைலாம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொன்னதும், இல்லடா எல்லா விஷயம் தெரிஞ்சதுல இருந்து பாண்டியனுக்கு நிலா இங்க இருக்கிறதுல விருப்பம் இல்ல போல, நிலா எப்படா அந்த வீட்டை விட்டு போகலான்னு தானடா இருக்கு, அதுக்கு பாண்டியன் எடுத்திருக்க முடிவு சரிதானடா, ஏற்கனவே நிலா ஒரு வீடு வாடகைக்கு பார்த்திருந்துச்சு, அதுல நீ பண்ண வேலையில அந்த வீடு வாடகை கிடைக்காம போயிருச்சு, இப்ப பாண்டியன் வீடு வாடகைக்கு பார்த்திருக்கான், அந்த பொண்ணு அங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கட்டும்டா.